இந்த மாதிரி நிகழ்வு இப்போ வட சென்னை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் இப்போ இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட் நடக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேரிடர் அப்படிங்கிறது இந்த மழை வெள்ளம் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாச்சு. அதிலிருந்து மீண்டெழுவதற்குள்ளாக அந்த கச்சா எண்ணெய் கசிவு அப்படிங்கிறது இருந்துச்சு. அதிலிருந்து மீண்டெழுவதற்குள்ளாக அடுத்து இந்த அமோனியா கேஸ்னுடைய தாக்குதல் அப்படிங்கிறது இருக்கு. நடந்திருப்பது என்பது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட். இது நேச்சுரல் கிளாமிட்டியோட நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது. பேசிக்காக அமோனியா அப்படிங்கிறது ஒரு கேஸ். ஆனால் அந்த கேஸை வந்து என்ன பண்ணுவாங்க, பயங்கர ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் மாற்றி அதை ரொம்ப லிக்விடாக மாற்றி அந்த லிக்விட் ஸ்டேட்டஸில் வந்து அந்த பைப்பில் வந்து கடத்தி கொண்டு போகணும். இதுதான் அவங்க பண்ணக்கூடிய ஒரு ஆப்ரேஷன். இப்போ இந்த பைப் லைனில் தான் எவ்வளோ மணி நேரமாக அந்த வாயு அங்கே வெளியே கசிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான சரியான டேட்டா தெரியல. எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் ஆயிருக்குங்கிறது தெரியல. இது இயல்பாக அந்த மெரின் எக்கோ சிஸ்டத்தை வந்து டிஸ்ட்ராய் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா அதனுடைய நச்சுத்தன்மைங்கிறது அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது. இந்த மாதிரி பயோடைவர்சிட்டி லாஸை அசஸ் பண்ணக்கூடிய நடவடிக்கை வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் செய்யல, தமிழக அரசாங்கமும் செய்யல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் செய்யல. ஒரு ப்ரொஃபஸர் வந்து சொன்னார், மேலே படிஞ்சிருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை, அந்த எண்ணெய் கழிவு என்பது உள்ளே வந்து உங்களுக்கு சூரிய வெளிச்சத்தை கொண்டு போய் சேர்க்காது. ஸோ ப்ராப்பரான டெம்பரேச்சர் உள்ள கீழே இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனையை வந்துட்டு ஆற போடணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இன்ட்ரீமாக இருக்கக்கூடிய அவங்களுக்கான நஷ்டீடு கொடுக்கணும். அவங்களுக்கான சுகாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய மருத்துவ வசதிகள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட்லாம் நடக்குதுன்னு பயங்கரம் ஹெவியாக ஃபைன் பண்ணுறாங்க. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இந்த ஃபைன் பண்ணுறதுங்கிறதே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. போபால் பொறுத்த வரைக்கும் அது 3-4 தலைமுறைகளுக்கு அந்த பாதிப்பு இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு சிவியாரிட்டி வந்து இங்கே இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய கேஸினுடைய தன்மை வேறு, அதுக்கு வந்து விஷவாயு அங்கே வெளியேறினது, அந்த அளவுக்கான பாய்சனஸ் கேஸ். அதில் ஒரு நல்ல விஷயம், நம்ம அந்த அளவுக்கு நம்ம வந்து காப்பாற்றப்பட்டோம் அப்படின்னு நம்ம உணவுக்கலாம்.
வடசென்னையில் வாழ தகுதியற்ற ஒரு சூழ்நிலையை வந்து ஒரு சுற்றுச்சூழலை தொழிற்சாலைகள் வந்து உருவாக்கி விட்டனவா?
இன்றளவில் சுற்றுச்சூழல் மிகவும் மாசுபட்ட ஒரு இடமாக வட சென்னை அப்படிங்கிறது இருக்குது.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினர் பூவுலகின் நண்பர்கள் வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? எண்ணூரில் உள்ள கோரமண்டல் உர தொழிற்சாலையில் அமோனியா வாயு வந்து கசிந்ததன் காரணமாக அப்பகுதியை சுற்றியுள்ள பலதரப்பட்ட மக்கள் வந்து கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மூச்சுத்திணறல், மயக்கம் எல்லாம் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. அதில் சிலர் வந்து கொஞ்சம் சீரியஸான ஒரு கண்டிஷனில் இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. ஆலையை வந்து தற்காலிகமாக மூட தமிழ்நாடு அரசு வந்து உத்தரவிட்டிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரி நிகழ்வு இப்போ வட சென்னை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் இப்போ இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட் நடக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட் அப்படிங்கிற நடந்துகிட்டு இருக்கு.
இந்த மாதிரி நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக காற்று மாசை ஏற்படுத்தக்கூடிய இன்சிடென்ட் நிறைய நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே நடந்திருக்கு. ஸோ தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட் தான். ஒன்லி திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய சிவியாரிட்டி இப்போ வந்து அதிகமாக இருக்குது. முன்பு ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி கேஸஸ் ரிலீஸ் ஆகும்போது அதுக்கு அகேன்ஸ்டான ஆக்ஷன்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருந்துச்சு. இப்போ என்னென்னா அது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கின்றதோ இன்னொரு போபாலாக இது மாறிவிடுமோ அப்படின்னு அச்சம் ஏற்படுகின்ற அளவுக்கு இருந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாதிப்பை வந்து உண்டாக்கியிருக்கு. அதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான. ரெண்டாவது, ஒரு கச்சா எண்ணெய் கழிவுகளுடைய அந்த பாதிப்பை பார்த்த சில நாட்களுக்குள்ளாக அடுத்த இந்த பாதிப்பை வந்து பார்க்குறாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேரிடர் அப்படிங்கிறது இந்த மழை வெள்ளம் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாச்சு. அதிலிருந்து மீண்டெழுவதற்குள்ளாக அந்த கச்சா எண்ணெய் கசிவு அப்படிங்கிறது இருந்துச்சு. அதிலிருந்து மீண்டெழுவதற்குள்ளாக அடுத்து இந்த அமோனியா கேஸ்னுடைய தாக்குதல் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ என்னென்னா தொடர்ச்சியான பேரிடர்களை வந்து சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள் இல்லைங்களா? ஸோ அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அப்போ இந்த இடத்துல என்னென்னா நடந்திருப்பது என்பது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட். இது நேச்சுரல் கிலாமிட்டியோட நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது. மழை வெள்ளம், அந்த மிக்ஜாங் புயல் அப்படிங்கிறது இதெல்லாம் இருக்குங்களா, இதெல்லாம் நேச்சுரல் கிலாமிட்டிஸ். அது வந்து அதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குது. சூழல் சார்ந்திருக்கக்கூடிய காரணங்கள்லாம் அதுக்கெல்லாம் இருக்குது. அதனுடைய பாதிப்பு, நம்ம கட்டமைப்பு இதெல்லாம் வேற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே நடந்திருப்பது என்பது இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட். அப்போ இந்த வேறுபாடை புரிந்து வைக்க வேண்டும். இந்த இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது என்னென்னா முழுக்க முழுக்க ஹியூமன் ஃபெயிலியரால் உண்டாக்கப்பட்டது. இதுக்கு காரணங்களை வந்து நம்ம டிசாஸ்டர், இந்த பேரிடர், இது இன்டியூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது தடுத்திருக்க முடியுமா அப்படின்னு நிச்சயமாக தடுத்திருக்க முடியும். இது கண்காணிக்கப்பட்டிருக்க வேண்டுமா? அப்போ கண்காணிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதெல்லாம் மீறின ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அப்போ இது என்னென்னா ஹியூமன் ஃபெயிலியர்லேருந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட், அதன் காரணமாக நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு பேரு நிகழ்வு அப்படின்னு தான் அதை பார்க்கணும்.
கடல்வாழ் உயிரினங்கள் அமோனியா வாயு கசிவால் உயிரிழந்திருப்பது எதை காட்டுகிறது? அதே சமயம் இயற்கை வந்து இந்த விஷயத்தின் மூலம் நமக்கு உணர்த்துவது என்ன சார்?
ஸோ இந்த இண்டஸ்ட்ரியினுடைய ஆக்டிவிட்டியை நம்ம வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர் வந்து உருவாக்குறாங்க. இந்த ஃபெர்டிலைசர் உருவாக்குவதற்கு அவங்களுக்கான ரா மெட்டீரியல் வந்து அமோனியா அப்படிங்கிறது தான். இந்த அமோனியா வந்து அவங்க எங்கேருந்து இறக்குமதி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரான்லேருந்து இறக்குமதி செய்கிறாங்க. அப்போ கப்பல் மூலமாக அது கொண்டு வரப்பட்டு அந்த ஒரு சின்ன ஒரு துறைமுகத்திற்கு கொண்டு அங்கே நிறுத்தப்பட்டு அங்கே கப்பலில் இருந்து இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப்லைன் மூலமாக கொண்டு வரணும். அப்போ கடலுக்குள்ளாக பதித்து இருக்கக்கூடிய பைப்லைன்ஸ் மூலமாக இந்த அமோனியா வந்து அவங்க கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அந்த அமோனியா வந்து ரொம்ப மைனஸ் டிகிரியில் வந்து இருக்கும், லிக்விஃபைட் ஃபார்மில் இருக்கும். பேசிக்காக அமோனியா அப்படிங்கிறது ஒரு கேஸ். ஆனால் அந்த கேஸை வந்து என்ன பண்ணுவாங்க, பயங்கர ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் மாற்றி அதை ரொம்ப லிக்விடாக மாற்றி அந்த லிக்விட் ஸ்டேட்டஸில் வந்து அந்த பைப்பில் வந்து கடத்தி கொண்டு போகணும். இதுதான் அவங்க பண்ணக்கூடிய ஒரு ஆப்ரேஷன். இப்போ இந்த பைப் லைனில் தான் வந்து விரிசல் ஏற்பட்டு ஏதோ ஒரு இடத்துல விரிசல் ஏற்பட்டு கடலுக்குள்ளாக இருந்து இந்த வாயு வெளியே வந்திருக்கு. அதான் இதில் இருக்கக்கூடிய இன்னும் பெரிய ஒரு ஆபத்து. நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய பைப் லைனில் வந்து விரிசல் ஏற்பட்டிருக்கு, அங்கேருந்து லீக் ஆகுது அப்படின்னா அதை சரி செய்வதற்கு கொஞ்ச நேரத்துக்குள்ள அவங்க செய்யறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ இங்கே என்ன நடந்திருக்குன்னா கடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய பைப் லைனில் வந்து விரிசல் ஏற்பட்டிருக்கு. அங்கேருந்து தான் ஃபஸ்ட்டு லீக்கேஜ் பார்த்துருக்காங்க. ஏன்னா நேற்றைய இரவு 10:30 மணி அளவில் அதுலேருந்து நிறையா ஸ்மோக் வர்றதை வந்து பார்த்துருக்காங்க. புகை மண்டலமாக அது இருக்கிறத மீனவர்கள் பார்த்துருக்காங்க. உள்ளேருந்து நிறையா பபிள்ஸ் வர்றதை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ எவ்வளோ மணி நேரமாக அந்த வாயு அங்கே வெளியே கசிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான சரியான டேட்டா தெரியல. எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் ஆகிருக்குங்கிறது தெரியல.
இது இயல்பாக அந்த மெரின் எக்கோசிஸ்டத்தை வந்து டிஸ்ட்ராய் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா அதனுடைய நச்சுத்தன்மைங்கிறது அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது. அப்போ அந்த நச்சுத்தன்மை இருக்கக்கூடிய இந்த அமோனியா வந்து அந்த கடல் தண்ணியோட ரியாக்ட் பண்ணி அது கேஸாக வந்து மாறி வெளியே வருகின்ற போது கடல்வாழ் உயிரினங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உண்டாகிறது. அதனால தான் அங்கே அதிகப்படியான டன் கணக்கான இருக்கக்கூடிய நிறைய மீன்களும் நண்டுகளும் கடல்வாழ் உயிரினங்களும் செத்து மிதக்கின்றன. அதை நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ கடல் உயிருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து இது உண்டாக்கியிருக்கு. என்ன நமக்கு வந்துன்னா, இது அந்த கசிவு என்பது நிரந்தரமாக நிறுத்தப்பட்டு உள்ளதா அப்படிங்கிறதுக்கான தெளிவான ரிப்போர்ட்ஸ் நமக்கு இது வரைக்கும் வரல. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோ இல்லை அந்த கோரமண்டல் கம்பெனியோ இது வரைக்கும் அது குறித்தான தெளிவான அறிக்கை எதுவுமே வந்து தரல. கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம், கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற சொல்கிறானே, எக்ஸாக்டாக நாங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, இவ்வளோ ஏரியாவுக்கு தான் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு அப்படிங்கிறது இல்லை. கூடுதலாக இதில் நாம் பார்க்க வேண்டியதுன்னா, எண்ணெய் கசிவு அந்த விபத்தின் போதும் சரி, இந்த பிரச்சனையின் போதும் இரண்டு அம்சங்கள் நமக்கு வந்து தெரிய வரல. ஒன்று, லாஸ் ஆஃப் பயோடைவர்சிட்டி, அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் அசஸ் பண்ணல. இந்த ஆயில் ஸ்பில்லேஜ் மூலமாக எந்த அளவுக்கு இயற்கைக்கு பாதிப்பு உண்டாயிருக்கு, எந்த அளவுக்கு உயிரினங்கள் பாதிப்பு உண்டாயிருக்கு அப்படிங்கிற ஒரு அசஸ்மெண்ட் வேணும் இல்லையா, அதை செய்யவே இல்லை. இப்போ இந்த இதுலையுமே பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு மெரின் எக்கோசிஸ்டம் வந்து ஸ்பாயில் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆயிருக்கு என்பதற்கான எக்ஸாக்ட் டீட்டெயில் தெரில. அப்போ என்னன்னா, இந்த பேரிடர் பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பாதிப்புகள், நேரடியான பாதிப்புகள், அவர்களுக்கான உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்பை மட்டும்தான் கணக்கில் எடுத்து அதற்கு இன்ட்ரீமாக ஒரு ரிலீஃப் கொடுக்குற வேலையை தான் நம்ம செய்கிறோம் ஒழிய, அவர்களுக்கு ஏற்பட்டக்கூடிய நிரந்தரமாக வாழ்வாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த நிரந்தரமாக சூழல் ஏற்பட்டக்கூடிய ஒரு பாதிப்பு, நிரந்தரமாக கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பாதிப்பு இருக்கலாம், இதை நாம் கணக்கிலே எடுத்துக்கொள்வதில்லை. ஸோ இந்த அம்சம் ரொம்ப முக்கியமானது, இதை கணக்கீடு செய்ய வேண்டும். கடந்த 2017ஆம் ஆண்டு 2 கப்பல் மோதி அந்த எண்ணெய் கழிவு ஆக்சிடென்ட் நடந்துச்சு இல்லைங்களா? அப்போ அந்த இன்சிடென்ட் நடந்தபோது ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஆளாளுக்கு எவ்வளோ நஷ்டஈடுன்னு அசஸ் பண்ணாங்க. அசஸ் பண்ணி அவங்க என்ன சொன்னாங்க, 240 கோடி ரூபா நீங்கள் ஃபைன் இதுக்கு வந்து பண்ணணும், கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 240 கோடி ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா 141 கோடி ரூபாங்கிறது மீனவருடைய வாழ்வாதாரத்துக்கு கொடுத்தாங்க, படகு சார்ந்திருக்கக்கூடிய கொடுத்தாங்க. மீதி இருக்கக்கூடியதில் வேறு வேறு இருக்க லாஸ் ஆஃப் இது கொடுக்குன்னு சொல்லிட்டு 10 கோடி ரூபாய் அப்படிங்கிறது பயோடைவர்சிட்டி லாஸுக்குன்னு நிர்ணயிச்சாங்க. அந்த 10 கோடிங்கிறது போதுமானதா இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் குறைஞ்சபட்சம் அந்த இன்சிடென்ட்ல இருந்து ஒரு முறையாக இருந்துச்சு, அட்லீஸ்ட் அசஸ் பண்ணாங்க. ஆனால் இங்கே நடந்த இந்த ஆயில் ஸ்பில் இன்சிடென்ட்டுக்கும் சரி, இப்போது நடந்திருக்கக்கூடிய இந்த வாயு கசிவுக்கும் சரி, இந்த மாதிரி பயோடைவர்சிட்டி லாஸை அசஸ் பண்ணக்கூடிய நடவடிக்கை வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் செய்யலை, தமிழக அரசாங்கமும் செய்யலை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் செய்யலை. ஆயில் ஸ்பில் பொறுத்த வரைக்கும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு சொல்லிடுச்சுன்னா ஒரு பறவை கூட சாகலை, ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது என்ன ஒரு எக்ஸ்பர்ட் டீம் போட்டு அவங்க அசஸ் பண்ணி சொன்னாங்களா அப்படின்னா எதுவும் கிடையாது. அவங்க போய் நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்த வரைக்கும், நாங்கள் பார்த்த வரைக்கும் ஒரு பறவையும் செத்து கிடக்கல, அதனால் ஒரு பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மேம்போக்காக இருக்கக்கூடிய அசஸ்மெண்ட் தான் நம்மகிட்ட இருக்குதே ஒழிய, உண்மையில் இது சார்ந்து ஏற்படுகின்ற பாதிப்புகளை துல்லியமாக கண்காணிப்பதற்கு, கணக்கீடு செய்வதற்கான எக்ஸ்பர்ட்ஸ் குழு அமைச்சிருக்கணும். அப்படியான குழு நாம் வந்து அமைக்கலை.
கடல் வெள்ளை நிறத்தில் இருக்கு, மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கா? அதே சமயம் சுகாதாரம் மற்றும் சூழலியல் பாதிப்பை இது வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கருதலாமா?
இப்போ இந்த ஆயில் ஸ்பில்லேஜ் இது பொறுத்த வரைக்கும் அது எக்ஸாக்டாக கடல் உயிருக்கு என்ன பண்ணியிருக்கு என்பதற்கான அசஸ்மெண்ட்டில் ஃபஸ்ட் திங் அதில் என்ன, அதனுடைய காம்பனன்ட்ஸ் என்ன, என்ன என்ன ஸ்லட்ஜஸ், ஆயில் ஸ்லட்ஜஸ் வந்து போச்சு, இதனுடைய காம்பனன்ட்ஸ் என்ன, இது கடல்வாழ் உயிரினங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை உண்டாக்கும். ஒரு ப்ரொஃபஸர் வந்து சொன்னார், மேலே படிஞ்சிருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை, அந்த எண்ணெய் கழிவு என்பது உள்ளே வந்து உங்களுக்கு சூரிய வெளிச்சத்தை கொண்டு போய் சேர்க்காது. ஸோ ப்ராப்பரான டெம்பரேச்சர் உள்ள கீழே இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அப்போது இந்த ஆயில் கசிவில் இருக்கக்கூடிய மல்டிப்ளாக இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் ஒவ்வொரு ரீஜனும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணும், ஒவ்வொரு வெதருக்கும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணும். அது மழை காலத்தில் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும், குளிர்காலத்தில் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும், வெயில் காலத்தில் அதிகமான கேஸஸை வந்து அதை எமிட் பண்ணும், அது வந்து டாக்ஸிக்காக இருக்கும். அப்போ ஒவ்வொரு சூழல் இருக்கலாம், இதெல்லாம் அசஸ் பண்ணியிருக்கணும். இதை நாம் செய்யலை. இப்போ இந்த இடத்துலையுமே இந்த அமோனியா வந்துட்டு அது லிக்விட் ஃபார்மில் இருக்கும்போது கடலோடு சேர்ந்து ரியாக்ட் பண்ணும்போது, அந்த நீரோடு சேர்ந்து ரியாக்ட் பண்ணும்போது என்ன மாதிரி கேஸஸ் வரும், அந்த கேஸஸ் வந்தால் எந்த உயிரினங்களுக்கு அது வந்து ஆபத்தாக இருக்கும், எந்த உயிரினங்களுக்கு என்ன விதமான பிரச்சனை ஏற்படுத்தும் என்பதற்கான பயோடைவர்சிட்டி எக்ஸ்பர்ட் நம்மகிட்ட வேணும். அவருடைய ஆலோசனை அடிப்படையில் அதை வந்து அந்த பாதிப்புகளை தடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கணும். அது டிபார்ட்மெண்ட் ஆஃப் என்விரான்மெண்ட் செஞ்சிருக்கணும். ஆனால் அப்படியான நடவடிக்கை எதுவும் செய்யலை. அப்போ என்னன்னா அறிவியல் ரீதியாக இதை கண்காணித்து இதை அசஸ் பண்ணி அதற்கான துரித நடவடிக்கைகள், அதுக்கான மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கான ஒரு டெக்னிக்கல் பாடிஸ் நம்ம வச்சிருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மகிட்ட இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனையை வந்துட்டு ஆற போடணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இன்ட்ரீமாக இருக்கக்கூடிய அவங்களுக்கான நஷ்டீடு கொடுக்கணும், அவங்களுக்கான சுகாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய மருத்துவ வசதிகள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இப்படி தான் வச்சுக்கணும். இது நிச்சயமாக செய்யணும், மாற்று கருத்தில். ஆனால் நீண்ட நெடிய நாள் இருக்கக்கூடிய பிரச்சனை, வாழ்வாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை. ரெண்டாவது ரெஸ்டோரேஷன் ஆஃப் என்விரான்மெண்ட், அந்த பாதிப்புக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழலை திருப்பியும் அதன் ஒரிஜினல் பொசிஷனுக்கு நீங்கள் கொண்டு வரணும், அது மீட்டு உருவாக்கம் செய்ய வேணும். அந்த ரெஸ்டோரேஷன் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ரெஸ்டோரேஷனுக்கான என்ன பணிகள் செய்ய போகிறீங்க, அதற்கான என்ன முன்னெடுப்புகள் செய்திருக்கீங்க ஒரு கேள்வி இருக்குது. இந்த பார்வையே நம்மகிட்ட இல்லை. பேசிக்காக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இதுதான்.
சார், அதே சமயம் இது மனிதர்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும் சார்? அமோனியா வாயு அந்த கசிவாக இருக்கட்டும், இதற்கு முன்பாக நடந்த நீங்கள் முதலிலேயே குறிப்பிட்ட போபால் விஷவாயுவாக இருக்கட்டும், ஸோ மனிதர்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்தும் சார்?
போபால் விஷவாயுவுக்கு பின்பாக வந்து நமக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. என்னென்னா, ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா, உலகத்தில் நடந்த மோசமான இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட் அதுனா போபால் விஷவாயு அந்த கசிவு விபத்து தான். அதற்கு பின்பாக தான் இந்தியாவில் ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. என்னென்னா, இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட் நடந்தால் அது எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறதே நமக்கு தெரியலன்னு இன்றளவுக்குமே நமக்கு வந்து அதில் ரொம்ப நம்ம ஒரு மாதிரி கற்றுக்கல தான். ஏன்னா 1984 நடந்துச்சு அந்த இன்சிடென்ட். அதற்கு பின்பாக தான் 1986 சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்தோம். எப்படி சுனாமிக்கு பின்பாக நம்மகிட்ட பேரிடர் மேலாண்மை என்பது சுத்தமாக இல்லைன்னு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சட்டம் வந்துச்சோ, அதே மாதிரி இப்படி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு பின்பாக தான் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்தோம். மக்களுக்கு எப்படி நஷ்டஈடு கொடுக்கணும், எப்படி அதை காம்பன்சேஷனை வந்துட்டு டிரைவ் பண்ணணும் என்பதற்கான பப்ளிக் லயபிலிட்டி ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டங்களுடைய போதாமையின் காரணமாக உருவானவை. அப்போ ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட் அப்போ என்னன்னா, நம்முடைய அமைப்பு முறை எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து ஒரு இண்டஸ்ட்ரியை கொண்டு வந்துடுறோம். இண்டஸ்ட்ரி கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த இண்டஸ்ட்ரியினோட பாதிப்புகள் என்னவா இருக்குன்னு அந்த பாதிப்பை நாம் அனுமதிச்சதுக்கு பின்பாக அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக சட்டங்கள் கொண்டு வரோம்.
இது வந்து தலைகளாக இருக்கு இல்லையா? நீங்கள் முதல்ல சட்டங்களை ஏற்று இருக்கணும், மக்களுக்கான பாதுகாப்பு சூழலை உருவாக்கி இருக்கணும், அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியை கொண்டு வரணும். ஆனால் இங்கே எல்லாமே தலைகளாக நடக்கின்றது. முதல்ல இண்டஸ்ட்ரி கொண்டு வர்றாங்க. அந்த இண்டஸ்ட்ரி வந்து சுற்றுச்சூழலை பால்படுத்தும், நீர்நிலைகளை வந்து பால்படுத்தும், நிலங்களை வந்து பால்படுத்தும், பல்லுயிர்களை வந்து பால்படுத்தும், மக்களுடைய சுகாதார நிலையங்களை வந்து பால்படுத்தும், அமைப்புகளை வந்து பால்படுத்தும். அதற்கு பின்பாக இப்போ பிரச்சனை ஆயிடுச்சாப்பா, இப்போ என்ன பண்ணலாம்? சரி, ஒன்றும் பிரச்சனை, உன் வாழ்வாதாரத்தை ஒரு தலைக்கு 12,000 ரூபா கொடுத்துறேன், போட்டுக்கு 10,000 ரூபா கொடுத்துருங்கிற இந்த கட்ட பஞ்சாயத்து தான் நம்மகிட்ட இருக்குது. இது இது இந்த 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 என்ன அடிப்படையில் இந்த அறிவியல் பூர்வமாக என்ன ஆராய்ச்சி பண்ணி இதுக்கு ஒரு முடிவு வந்தோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரேஷ்னாலிட்டி இதுலேருந்து இல்லை.
அதாவது ஒரு ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன் தான் வச்சுருக்காங்க.
ஷார்ட் டேர்ம் அதாவது இம்மிடியட்டாக இப்போ உங்கள் வாய் அடைக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. பேசிக்கான பிரச்சனை தான். அப்போ இந்த மக்களை நாம் என்னவா பார்க்குறோங்கிறதான் ஒரு கேள்வி. இது வந்து இங்கிலாந்தில் இல்லை அமெரிக்காவில் டாட்ஸ்லான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாதிப்புகளான அங்கே வந்து பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வந்து ஃபைன் பண்ணுவாங்க. அதனால தான் அவுட் ஆஃப் the court செட்டில்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க கம்பெனிஸ். ஏன்னா லாஸ் வந்துட்டு அவங்களுக்கு நேரடியாக தெரியுது. கோர்ட்டில் வந்து அங்கே போச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய ஜுடிஷியரி இருக்கக்கூடிய சிஸ்டம், அங்கே ஜூரி வந்து அதிகமான ஃபைன் வந்து அவங்க மேலே கொண்டு வருவாங்க. அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட்லாம் நடக்குதுன்னு பயங்கரம் ஹெவியாக ஃபைன் பண்ணுறாங்க. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இந்த ஃபைன் பண்ணுறதுங்கிறதே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா சட்டம் நிர்ணயிச்சிருது, இவ்வளோ தூரம் நீங்கள் ஃபைன் பண்ணால் போதுன்னு. கிரிமினல் இங்கே இருக்கக்கூடிய என்விரான்மெண்டல் கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் 5 லட்சத்துலேருந்து நீங்கள் 1 கோடி ரூபா ஃபைன் கட்டினா போதும் அப்படிங்கிறதா இப்போ அந்த சட்டம். கிரிமினல் நடவடிக்கை அவங்க மேலே மேற்கொள்ள முடியாது. அப்போ என்னென்னா எல்லாம் மேம்போக்கான வகையில் இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ உடல் ரீதியாக இவருக்கு என்ன பாதிப்பு இருக்கும்? போபால் பொறுத்த வரைக்கும் அது 3-4 தலைமுறைக்கு அந்த பாதிப்பு இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு சிவியாரிட்டி வந்து இங்கே இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய கேஸினுடைய தன்மை வேறு. இங்கே இருக்கக்கூடிய கேஸ், இந்த வெளியான இந்த அமோனியா கேஸ் ஹசாடஸான கேஸ் தான். ஆனால் அங்கே வெளியேறின அந்த பாய்சனஸ் கேஸ் கிடையாது. விஷம், அதுக்கு வந்து விஷவாயு அங்கே வெளியேறினது அந்த அளவுக்கான பாய்சனஸ் கேஸ் இல்லை. அதில் ஒரு நல்ல விஷயம், நம்ம அந்த அளவுக்கு நம்ம வந்து காப்பாற்றப்பட்டோம் அப்படின்னு நம்ம உணவுக்கலாம். ஆனால் இதனுடைய பாதிப்பு நிச்சயமாக இருக்கும். அப்போ என்னென்னா இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் ஹெல்த் சர்வே பண்ணணும். எந்த அளவுக்கு அவர் வந்து சுவாசிச்சிருக்காங்க அப்படிங்கிறது, என்ன அமௌண்ட் ஆஃப் அமோனியா அவங்க இன்ஹேல் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஏற்கனவே உடல் ரீதியான ஒரு பிரச்சனை இருக்குதா, அப்போ இதை வந்து இது இன்னும் இன்டியூஸ் பண்ணுமா அப்படின்னு அவங்களுக்கான கம்ப்ளீட் ஹெல்த் சர்வே பண்ணி அதன் அடிப்படையில் அவங்களுக்கு காம்பன்சேஷன் நிர்ணயிக்கப்பட வேண்டும். அதுதான் சரியான நிர்ணயமாக இருக்கும். அதோடு இந்த கடல்வாழ் உயிரினம் சார்ந்து வாழக்கூடிய மீனவர்களுக்கு அங்கே கம்ப்ளீட்டாக எக்காலஜியே போயிருச்சு. அப்போ அவங்களோட இதை வந்து திருப்பி மீட்டு உருவாக்கம் செய்வது வரைக்கும் அதுக்கு ஏற்படக்கூடிய நஷ்ட ஈடுக்கு அடிப்படையில் அவங்களுக்கான காம்பன்சேஷன் நிர்ணயிக்கப்படணும். இப்போ ஆயில் ஸ்பில் பொறுத்த வரைக்குமே நம்ம அது செய்யலை. குறைஞ்சபட்சம் 3-4 வருஷத்துக்கு அந்த இடத்துல மீனே வராது. கம்ப்ளீட்டாக அது ஆயில் ஸ்லட்ஜஸாக இருக்குது. நம்ம கடற்கரை ஓரமாக மண்ணள்னோம்னா தண்ணி வந்து தான் பார்த்துருக்கோம். இப்போ எண்ணெய் வருது. அது தண்ணியாக வந்து ஊறி வந்த ஒரு காலகட்டத்தில் எண்ணெய் வந்து அப்படியே ஊறி வருது.
அது டப்பால போட்டு அள்ளுறாங்க.
ஆமாம், அது மண்ணை நம்ம தோண்டினா வந்துட்டு அந்த ஊரு ஊற்றி தண்ணி வருதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எண்ணெய் வந்து அப்படி ஊறி வருதுங்க. அப்போ அந்த அளவுக்கு எண்ணெய் வந்து உள்ளே இருக்குது, கிரவுண்ட் வாட்டரில் போய் சேர்ந்துருக்கு. அப்போ அந்த அளவுக்கு மண்ணுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு புல் பூண்டுலேருந்து ஆரம்பித்து ஒரு மீன் வந்து வரணும் அப்படின்னா எவ்வளோ காலகட்டம் எடுக்குன்னு எடுத்துன்னு வச்சுப்பாரு. அப்போ அது வரைக்கும் அவங்களோட வாழ்வாதாரத்தினுடைய பாதிப்பு அதை கால்குலேட் பண்ணில காம்பன்சேஷன் கொடுக்கணும்.
அப்படியான முறைகள் அப்படிங்கிறது இல்லை. அப்போ நீண்ட நெடிய பாதிப்பு என்னவாக இருக்குங்கிறது கண்டறிந்து அதற்கான பாதிப்பு. அப்போ இந்த இடத்துல பிரச்சனை பொறுத்த வரைக்கும் அருகாமையிலிருந்து சுவாசித்தவர்களுக்கு வேறு விதமான பாதிப்பும், தூரத்திலிருந்து சுவாசித்தவங்களுக்கு வேறு விதமான பாதிப்பும், அதிக அதனுடைய அடர்த்தியான அளவை அதிகமாக சுவாசித்தவர்கள் வேறு விதமான பாதிப்பு இருக்கும். அப்போ இதன் அடிப்படையில் அவர்களுக்கான காம்பன்சேஷன் கொடுக்கணும். நிச்சயமாக இந்த நீண்ட நெடிய பாதிப்புகளை உண்டாக்கக்கூடியதான். ஸோ இந்த அசஸ்மெண்ட்டை ஹெல்த் சர்வேங்கிறது அரசு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம்.
வடசென்னையில் வாழ தகுதியற்ற ஒரு சூழ்நிலையை வந்து ஒரு சுற்றுச்சூழலை தொழிற்சாலைகள் வந்து உருவாக்கி விட்டனவா?
நிச்சயமாக சொல்லலாம். இப்போ என்னென்னா, ஆங்கிலேயர் காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வடசென்னை அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது. ஸோ ஆங்கிலேயர் ஃபஸ்ட்டு செஞ்சார்ஜ் கோட்டை கட்டுறாங்க. அதற்கு இந்த பக்கமாக இருக்கக்கூடிய டுவர்ட்ஸ் நார்த் இருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த இது அமைக்கிறாங்க. அங்கே தான் ஹார்பர் வருது. ஹார்பர் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், அங்கே ஹார்பரில் வேலை செய்யக்கூடிய அந்த லேபரர்ஸ்க்கான செட்டில்மெண்ட்டாக அது வந்து உருவாகுது. அதனால தான் அந்த அப்போ வந்து பிளாக் டவுன்னு சொன்னாங்க. ஆங்கிலேயர் குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து ஒயிட் டவுனாகவும் இது வந்து பிளாக் டவுனாகவும் இருந்துச்சு. இந்த இதுக்கு பின்னாடி கூடிய மயிலாப்பூர் போன்ற ஏரியாக்கள் other elite groups of people அவங்க வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருந்துச்சு. ஸோ சென்னையினுடைய வடிவமைப்பு அப்படிங்கிறது இப்படி தான் நிகழ்ந்துச்சு. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அது புறக்கணிக்கப்பட்ட ஒரு பகுதியாக தான் இருக்குது. எளிமையான மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக, ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் பிளாக் டவுன் அப்படிங்கிறது இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இடதுசாரி இயக்கங்களும் சரி, திராவிட இயக்கங்களும் சரி அதிகமாக வளர்ந்ததும் அந்த பகுதியில் தான். திமுக உருவாகினது வட சென்னையில் தான். ஸோ இவ்வளோக்கும் பேசிக்காக இருக்குது. ஏன் காரணமாக இருக்குன்னா ஏழை எளிய மக்கள், விளிம்புநிலை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. இப்போ அந்த இடத்துல தான் ஏறத்தாழ வந்து பார்த்தீங்கன்னா 47 ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. அங்கே தான் சிபிசிஐஎல் வந்துட்டு அதனுடைய 11 கம்பெனிஸ் வந்து இருக்குது. மணலி அப்படிங்கிறதுல இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிபிசிஎல்னுடைய 11 கம்பெனிஸ் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய இந்த ஃபெர்டிலைசர் கம்பெனியாக இருக்கட்டும், தெர்மல் பவர் ஸ்டேஷன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி டையிங் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், ரிஃபைனரி இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு விதமான இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் அது இருக்குது. இந்த ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் அனைத்துமே குடியிருப்பு பகுதியில் அருகாமையில் இருக்குது. அதான் இன்னொரு கொடூரம். இவை எல்லாமே சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்ட ஒரு இடமாக இருக்குது. சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்ட இண்டஸ்ட்ரியல் ஏரியாவும் இருக்குது, அசாடஸ் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவும் இருக்குது, ரெசிடென்ஷியல் ஏரியாவும் இருக்குது, மிக்ஸ்டு ரெசிடென்ஷியல் ஏரியாவும் இருக்குது, இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ரெசிடென்ஷியல் ஏரியாவும் இருக்குது. இவ்வளவு வந்து ஒரு அபத்தமான ஒரு வடிவமைப்பு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் வட சென்னை அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அதனுடைய கேரிங் கெப்பாசிட்டி மீறி இருக்குது. 2010ஆம் ஆண்டு சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்துட்டு ஒரு ஆய்வறிக்கை வந்து வெளியிடுறாங்க. அதன்படி மணலி காம்ப்ளெக்ஸ் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா கிரிட்டிக்கலி பொல்யூட்டட் ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப மோசமாக சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்ட ஒரு இடம் சொல்லிட்டு ஒரு ஆய்வறிக்கை கொடுத்தாங்க. அந்த ஆய்வறிக்கையினுடைய அடிப்படையிலேருந்து என்ன பண்ணாங்கன்னா, இனிமேல் no new red category of industries அங்கே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. புதிய ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் அங்கே வரக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்டது. ஒரு வருஷத்துக்கு அந்த தடை இருந்துச்சு. அதற்கு பின்பாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறைய நடவடிக்கை நம்ம மேற்கொண்டோம், காற்று மாசு குறைப்பதற்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸை திருப்பி அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
2021 அடுத்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இன்னொரு ரிப்போர்ட் கொண்டு வந்தாங்க. அதிலுமே இது வந்து கிரிட்டிக்கலி பொல்யூட்டட் ஏரியா தான் சொல்கிறாங்க. அப்போ என்ன, இன்றளவில் சுற்றுச்சூழல் மிகவும் மாசுபட்ட ஒரு இடமாக வட சென்னை அப்படிங்கிறது இருக்குது. தென் சென்னை நல்லா இருக்குது, மத்திய சென்னை நல்லா இருக்குது, ஆனால் வட சென்னை மட்டும் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு இடமாக இருக்கின்றது. சூழலில் மாசுபட்ட ஒரு இதாக இருக்குது, காற்று மாசு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் முன்பாக ஒரு வழக்கு விசாரணையின் போது அங்கே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. டாக்டர் சுல்தான் இஸ்மாயில் தலைமையாக இருக்காங்க. அவருடைய பரிந்துரை ஒன்று இருக்குது, இனிமேல் புதிய ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் அங்கே கொண்டு வர வேண்டாம்னு சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு விதமான கமிட்டிஸினுடைய ரிப்போர்ட்ஸ் இருக்குது. இருந்த போதிலும் புதிய ரெட் கேட்டகரிஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் அங்கே முற்றிலும் தடை செய்வதற்கான எந்த நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. அப்போ என்னன்னா, வட சென்னை எந்த அளவுக்கு தாங்கும் என்பதுக்கான ஒரு கேரிங் கெப்பாசிட்டி அனலைஸ் பண்ண முடியாது. எவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் தான் அதை வந்து தாங்கும், எவ்வளோ பொருள் ஹசார்டஸ் இண்டஸ்ட்ரி தான் நீங்கள் அங்கே வைக்க முடியும். அப்போ அதுக்கு வந்து ஒரு ஒரு நிர்ணயம் கொண்டு வரணும் இல்லையா? அப்போ என்ன சொன்னோம்னா, இனிமேல் வந்து new category red category industries அங்கே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கணும். இனிமேல் இருக்கக்கூடிய ஹசார்டஸ் இண்டஸ்ட்ரி கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுக்கணும். ஏற்கனவே இயங்கிக்கொண்ட பழைய நிறுவனங்கள் இருக்குல்ல, அதை டீகமிஷன் பண்ணுறதுக்கான வேலைகளை வந்து பண்ணணும். எந்தெந்த கம்பெனிஸை வந்து ரீலொகேட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணும். லெஸ் ஹசார்டஸ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் மட்டும் அங்கே ரன் பண்ணுறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். இந்த செயல்பாடுகளை செய்வதன் மூலமாக தான் வட சென்னை அப்படிங்கிறது பாதுகாக்கப்படும். இல்லை அப்படின்னா இந்த அவலம் நிச்சயமாக தொடரத்தான் போகிறது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.